புறநானூறு 126. கபிலனும் யாமும். பாடியவர்: மாறோக்கத்து நப்பசலையார். பாடப்பட்டோன்: மலையமான் திருமுடிக்காரி. திணை: பாடாண். துறை: பரிசில். ஒன்னார் யானை ஓடை பொன் கொண்டு பாணர் சென்னி பொலியத்தை வாடாத் தாமரை சூட்டிய விழுச்சீர் ஓடாப் பூட்கை உரவோன் மரு. வல்லுஞ் அலேம் ஆயினும் வல்லே நின்வயிற் கிளக்குவம் ஆயின் கங்குல் துயில்மடிந் தன்ன தூங்கிருள் இரும்பின் பறை இசை அருவி முள்ளூர்ப் பொருநர் தேறலரு மரபின் நின் கிளையொடும் பொலிய. நிலமிசைப் பரந்த மக்கட்டு எல்லாம் புலன் அழுக்கு அற்ற அந்த ஞாலன் இறந்து சென் மாக்கட்கு இனி இடன் இன்றிப் பரந்து இசை நிரகப் பாடினன். அதற்கொண்டு சினமிகு தானை வானவன் குடகடல் பொலந்தரு நாவாய் ஓட்டிய அவ் வழிப் பிறகலம் செல்கலாது அனையேம் அத்தை இன்மை துரப்ப அசைதரவந்து நின் வன்மையின் தொடுத்தனம் யாமே முள்ளெயிற்று அறவுயிரி உறுமின் முரசெழுந்து இயம்ப. அண்ணல் யானையொடு வேந்து களத்து ஒழிய அருஞ் சமம் ததையத் தாக்கி நன்றும் நண்ணாத் தெவ்வர் தாங்கும் பெண்ணையம் படப்பை நாடு கிழ வோயே. மலையமான் பெண்ணையாறு பாயும் நாட்டுக்கு உரிய தலைவன். முள்ளூர் நாட்டைத் தனதாக்கிக் கொண்டவன். பகைநாட்டை வென்று அவரது பட்டத்து யானையின் ஓடையில் இருக்கும் பொன்னைக் கொண்டு வாடாத் தாமரை செய்து பாணர்க்கு விருதாக சூட்டி மகிழ்ந்தவன். பெண் புலவர் பாடுகிறார். வறுமை நிலையில் வந்துள்ள நான் வல்லமை அல்லாதவள் ஆயினும் உன்னை பாடியதால் நான் வேறொருவரிடம் பரிசில் பெறவேண்டி பாடாத அளவுக்கு கொடை நல்கியுள்ளாய். வானவன் குடகடலில் நாவாய் ஓட்டினான். பெரும்படையுடன் நாவாய் ஓட்டினான். பொன் வளத்தை தன் நாட்டுக்கு கொண்டு வந்தான். அவன் நாவாய் ஓட்டிய போது வேறு நாவாய்க் கலங்கள் ஓடாமல் பார்த்து கொண்டான். குடகடலில் வானவன் கப்பல் ஓட்டிய போது வேறு கப்பல்கள் குடகடலில் செல்லாது போல உன்னிடம் பரிசில் பெற்ற பின் நான் வேறு யாரிடமும் பரிசில் பெறச் செல்லாத அளவுக்கு நீ மிகுதியாக பரிசில் வழங்கியுள்ளாய். வேந்தன் தன் யானையுடன் போர்க்களத்தில் மடியும்படி போரிட்டு வென்றவன் நீ. உன் இந்த வெற்றியை அறிவில் அழுக்காறு இல்லாத அந்தணப் புலவன் கபிலன் பாடியுள்ளான். நான் இன்று பாடுகிறேன்.
மாறோக்கத்து நப்பசலையார் மலையமான் திருமுடிக்காரியின் தாராளத்தையும் வீரத்தையும் புகழ்கிறார். பகை நாட்டின் யானையிலிருந்த பொன்னால் பாணர்களுக்கு தாமரை மாலை சூட்டினாய். வறுமையில் இருந்த எனக்கும் வேறொருவரிடம் செல்ல தேவைப்படாமல் மிகுதியாகப் பரிசு அளித்தாய். வானவன் குடகடலில் நாவாய் ஓட்டியபோது வேறு கப்பல்கள் செல்லாது போல் உன்னிடம் பரிசு பெற்ற பின் வேறொருவரிடம் செல்ல வேண்டாம். உன் வீரத்தையும் கொடையையும் கபிலர் பாடியதைப் போல இன்றும் நான் பாடுகிறேன் என்கிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.